வணக்கம். Open surgery, minimal invasive surgery, laparoscopy, laser சர்ஜரின்னு அறுவை சிகிச்சையில பல விதங்கள் இன்னைக்கு இருக்கு. முத முதல்ல அறுவை சிகிச்சை எப்பதான் பண்ணாங்க அப்படின்னு தேடி பார்த்தோம்னா, கற்காலத்திலேயே முப்பத்தி ஓராயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே போர்னியோ அப்படிங்கிற தீவுல ஒரு குழந்தையுடைய காலை எடுக்கிறதுக்காக அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் நமக்கு கிடைக்குது. சரி, அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் தள்ளி வந்தோம்னா பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ட்ரெபனேஷன் அப்படிங்கிற ஒரு வகையான அறுவை சிகிச்சை நடந்திருக்கு. இது என்ன தெரியுமா? ஒருத்தருடைய மண்டை ஓட்டுல ஓட்டை போடுவாங்களாம், ட்ரில் வச்சு ஓட்டை போட்டு கடுமையான தலைவலி, தலையில ஏதாவது அடிபட்டிருக்கிருந்தா, அப்புறம் ஃபிட்ஸ் அதாவது காக்காய் வலிப்பு வந்தா, இல்ல மனநோய் இருந்தா, இந்த மாதிரி நோய்களை குணப்படுத்துறதுக்காக இந்த வகையான அறுவை சிகிச்சையை அவங்க செஞ்சிருக்காங்க. தலையில மண்டையில ஓட்டை போட்டா என்ன ஆகுறது? நாற்பது சதவீதம் பேர் தான் இந்த அறுவை சிகிச்சைக்கு அப்புறம் உயிர் பிழைத்திருக்க கூடும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இது என்ன பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, ஏதாவது கட்டுக்கதையா இருக்கும் அப்படின்னு தான் கொஞ்ச நாள் நினைச்சிருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் பிரான்ஸ்ல நடந்த ஒரு அகழாய்வுல நூத்தி இருபது மண்டை ஓடுகள் கிடைச்சிருக்கு. அதுல நாற்பது மண்டை ஓட்டுல இந்த மண்டையில ஒரு ஓட்டை இருந்துச்சாம். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு உண்மையாகவே யூரோப், அமெரிக்கா, சைபீரியா, ஈஜிப்ட் இந்த மாதிரி நாடுகள்ல இந்த மாதிரியான ட்ரெபனேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அறுவை சிகிச்சை முறை நடந்ததற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கு அப்படின்னு நம்பப்படுது. அப்படியே கொஞ்சம் பின்னாடி வந்தோம்னா கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு முன்னாடி பாபிலோனியால அறுவை சிகிச்சை செய்யறதுக்கு முன்னாடி பின்பற்ற வேண்டிய விதிமுறைகள் அப்படின்னு ஒரு கோட் ஆஃப் லா அப்படின்னு ஒண்ணே இருந்துச்சாம். இந்த அறுவை சிகிச்சை நிபுணர், அந்த மருத்துவர் என்னென்னலாம் செஞ்சுட்டு அறுவை சிகிச்சையை தொடங்கணும், ஒருவேளை ஏதாவது மால் பிராக்டிஸ் ஆயிடுச்சுன்னா அதனால என்னென்ன பிரச்சனை வரும், நோயாளி அதனால இறந்து போனாலோ இல்ல வேற பிரச்சனைகளுக்கு உள்ளானாலோ அவங்களுக்கு என்ன நிவாரணம் வழங்கணும் அப்படிங்கிற அளவுக்கு அந்த கோட் ஆஃப் லா தெளிவா சொன்னிச்சான். அப்படியே கொஞ்சம் பின்னாடி வந்தா இன்னையில இருந்து ரெண்டாயிரத்தி அறுநூறு வருஷங்களுக்கு முன்னாடி, அதாவது நம்முடைய சங்க காலத்தில் இந்தியாவில் அறுவை சிகிச்சை நடந்ததற்கான ஆதாரங்கள் நமக்கு கிடைக்குது. ஆனா அதை கூட சுஷ்ருதா அப்படிங்கிற ஆயுர்வேத வைத்தியர் சுஷ்ருத சம்ஹிதா அப்படிங்கிற புத்தகத்தில் சமஸ்கிருதத்தில் பனை ஓலைகளில் எழுதி வைத்ததாகத்தான் வரலாறு சொல்லுது. இவ்வளவு தரவுகளை கொடுக்கிற இணையம் ஒரு இடத்துல கூட நம்முடைய தமிழர்கள் அறுவை சிகிச்சை செய்ததை பற்றியோ இல்ல நம்முடைய சித்த மருத்துவ முறையை பற்றியோ ஒரு இடத்துலையும் சொல்லவே இல்லை. ஆனா நம்முடைய சங்க இலக்கிய நூல் பதிற்று பத்துல சங்கப்புலவர் பரணர் போரில் அடிபட்டு மார்பு காயம் பட்ட வீரர்களுக்கு எப்படி அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு அந்த காயங்கள் மூடப்பட்டன அப்படிங்கிறத ஒரு பாட்டுல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கார். இந்த பாட்டுல பரணர் சேரன் செங்குட்டுவனை பத்தி சொல்றாரு. இந்த சேரன் செங்குட்டுவன் யார் தெரியுமா? பணம் பூ மாலை போட்டிருப்பான், பெரிய வீரன் அவன். இந்த மழை இந்த இடத்துல தான் பெய்யணும், இந்த இடத்துல தான் பெய்யக்கூடாதுன்னுலாம் தெரியாம எல்லா இடத்துலையும் பெய்யும்ல, அந்த மாதிரி இன்னாருக்கு கொடுக்கணும் இன்னாருக்கு கொடுக்க கூடாதுன்னுலாம் இல்லாம எல்லாருக்கும் அள்ளி அள்ளி கொடுப்பான். ரொம்ப முக்கியமா அவனுடைய படையில இருக்கிற வீரர்கள்லாம் யார் தெரியுமா? இந்த மீன் கொத்தி பறவை இருக்குல்ல, அது அப்படியே வானத்துல சுத்திக்கிட்டே இருக்குமா. குளத்தை பார்த்துக்கிட்டே எங்கேயாவது மீன் மேல் தளத்துக்கு வருதான்னு பார்த்துக்கிட்டே சுத்திட்டு இருக்குமா. கண்ணுக்கு மீன் தெரிஞ்ச உடனே அப்படியே உள்ள புகுந்து தன்னுடைய அழகால கொத்தி அப்படியே மீனை தூக்கிட்டு மேல பறக்குமா. அப்படி பறக்கும்போது அந்த குளத்து நீர் அப்படியே சொட்டு சொட்டா வடியுமா. அந்த மாதிரி போர் செய்யும் போது மார்புல அம்பு குத்தி கிழிச்சிருச்சு. அந்த கிழித்த மார்பை வெள்ளையான நீளமான ஊசிய வச்சு தைக்கிறாங்க. அப்படி அந்த ஊசி உள்ள போயிட்டு போயிட்டு வெளியே வரும்போது அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற ரத்தம் அதுல பட்டு பட்டு வே மேல ஊசி வரும்போது ரத்தம் சொட்டுதான். எப்படி மீன் கொத்தி பறவை மீனை கொத்திக்கிட்டு போகும்போது தண்ணி சொட்டுற மாதிரி இந்த ஊசி இந்த புண்ணுக்குள்ள போய் போய் வரும்போது அந்த ரத்தம் சொட்டுவது போல, அப்படி புறமுதுகு காட்டி ஓடாம அம்புகளை மார்பில் வாங்கி கொண்ட வீரர்களோடு சேர்ந்து போர் செய்யக்கூடியவன் சேரன் செங்குட்டுவன். அவர்களுக்கு தலைவன் அந்த சேரன் செங்குட்டுவன். அழகான நெற்றியுடைய அவனுடைய மனைவி, அந்த பெண்ணினுடைய கணவன் சேரன் செங்குட்டுவன் அப்படின்னு சொல்லி இந்த பதிற்றுப்பத்து பாடல்ல பரணர் சேரன் செங்குட்டுவனுடைய வீரத்தை சொல்லும் போது பக்கத்துல இருந்து பார்த்த அறுவை சிகிச்சை முறையையும் இந்த பாடல்ல ரொம்ப அழகா அவர் சொல்லிட்டு போவாரு. இதுதான் பாட்டு. இரும் பனம் புடையல் ஈகை வான் கழல் மீன்தேர் கொட்பின் பனி கயம் மூழ்கி சிரல் பெயர்ந்து அன்ன நெடுவெள் ஊசி நெடுவசி பரந்த வடுவாழ் மார்பின் அம்புசேர் உடம்பினர் சேர்ந்தோர் அல்லது தும்பை சூடாது மலைந்த மாட்சி அன்னோர் பெரும நன்னுதல் கணவ அண்ணல் யானை அடுபோர் குட்டுவ அப்படின்னு சேரன் செங்குட்டுவனை புகழ்ந்து இந்த பாடலில் பாடியிருப்பார் பரணர். அறுவை சிகிச்சை அதுவும் நம் தமிழில் சங்ககாலத்திலேயே உண்டு. இதை நாம் உலகத்திற்கு சொல்வோம். நன்றி.